வணக்கம், welcome to my channel. Bharat Karma Healing Centre சார்பாக jothidar nalla brahma பேசுகின்றேன். தற்பொழுது நாம் மதிப்பிற்குரிய கன்னி ராசி அன்பர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சிக்குரிய பலாபலன்களை காணவிருக்கின்றோம். அன்புள்ள கன்னி ராசி அன்பர்களே, கனிவும் பணிவும் மிக்கவர்கள் நீங்கள். எல்லோரிடமும் சகஜமாகவும் இனிமையாகவும் பழகக்கூடியவர்கள். எல்லோருக்கும் நல்லது நடக்க வேண்டும் என்ற எண்ணத்தை கொண்டவர்கள். உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கு நல் ஆலோசனை வழங்கி அவர்களுக்கு ஒரு சரியான வழிகாட்டுதலை கொடுக்கக்கூடிய ஆலோசனைகள் உங்களிடம் எப்பொழுதும் இருக்கும். உங்களை பொறுத்தவரை இந்த ராகு கேது பெயர்ச்சி எவ்வாறு இருக்கு என்று பார்க்கின்ற பொழுது, திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வருகின்ற மார்ச் மாதம் 7ஆம் தேதி அன்று உங்களுடைய ராசிக்கு ராகு கேது பெயர்ச்சி ஆகின்றார்கள். இதுவரை உங்களுடைய ராசியிலே 5ஆம் இடத்தில் கேதுவும் மேலும் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தில் ராகுவும் இருந்தார்கள். மார்ச் மாதம் 7ஆம் தேதி 2019ஆம் ஆண்டு முதல் செப்டம்பர் மாதம் 23ஆம் தேதி 2020 வரை ராகு கேது பெயர்ச்சிக்குரிய காலங்கள். தற்பொழுது கேதுவாகப்பட்டவர் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தில் இருந்து பின்னோக்கி 4ஆம் இடத்துக்கு வருகிறார். பொதுவாக நவக்கோள்களிலே 7 கிரகங்கள் முன்னோக்கி சென்றால் சர்ப்ப கிரகங்களாகப்பட்ட ராகு கேதுகள் பின்னோக்கி செல்லக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட நிலையிலே 5ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கின்ற கேதுவாகப்பட்டவர் மகரத்தில் இருந்து தனுசுக்கு பயிற்சியாகிறார். தனுசாகப்பட்டது உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடம். ராகுவாகப்பட்டவர் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தில் கடகத்தில் இருந்து பின்னோக்கி சென்று கடகத்திலிருந்து மிதுனத்துக்கு பயிற்சியாகிறார். உங்களுடைய ராசியாதிபதி புதன் பகவான். உங்களுடைய ராசிக்கு யோக கிரகங்கள் என்று பார்க்கின்ற பொழுது முதன்மையான யோக கிரகம் தனஸ்தானத்திற்கும் பாக்கியஸ்தானத்திற்கும் அதிபதியான சுக்கிர பகவான். 2ஆம் இடத்திற்கும் 9ஆம் இடத்திற்கும் அதிபதி அவர். அதற்கு பிறகென்று பார்க்கின்ற பொழுது 5ஆம் இடம் என்கின்ற பஞ்சமஸ்தானத்திற்கும் 6ஆம் இடம் என்கின்ற ருண ரண ரோகஸ்தானத்திற்கும் அதிபதியான சனீஸ்வர பகவான் உங்களுடைய மற்றொரு யோகக்காரன். புதன், சனி, சுக்கிரன் இவர்களுடைய புத்திகள் அந்தரங்கள் எப்பொழுதெல்லாம் வந்தாலும் அப்பொழுதெல்லாம் உங்களுக்கு யோகங்களே நடைபெறும். உங்களுடைய ராசியிலே இருக்கின்ற நட்சத்திரங்கள் என்று பார்க்கின்ற பொழுது நீங்கள் உத்திர நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதத்தில் பிறந்திருக்கலாம்.
அதற்கு பிறகு என்று பார்க்கின்ற பொழுது அஸ்த நட்சத்திரம் 4 பாதத்திலும் சித்திரை நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதத்திலும் பிறந்திருக்கலாம். அப்படி பார்க்கின்ற பொழுது உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தின் அடிப்படையில் தான் திசைகள் ஆரம்பிக்கும். உத்திரம் என்று எடுத்துக்கொண்டால் சூரிய தசை ஆரம்ப தசை, அஸ்தம் என்று எடுத்துக்கொண்டால் சந்திர தசை ஆரம்ப தசை, மேலும் சித்திரை என்று எடுத்துக்கொண்டால் செவ்வாய் தசை ஆரம்ப தசை. அவ்வாறு தசாபுத்தியந்திரங்கள் உங்களுக்கு சிறப்பாக இந்த ஆண்டு இருந்துவிட்டால் கோச்சார ரீதியாக ராகு கேது பயிற்சியாகப்பட்டதும் யோக பலன்களை மேலோங்கி கொடுக்கும். இப்பொழுது 4ஆம் இடத்தில் கேதுவும் 10ஆம் இடத்தில் ராகுவும் அமர்கிறார்கள். பொதுவாக எந்த ஒரு கிரகமும் அவர்கள் இருக்கின்ற வீட்டின் அதிபதியை பொறுத்தும், மேலும் அவரை யார் பார்க்கிறார்கள், யார் சேர்க்கை பெறுகிறார்கள் அவரோடு, மேலும் அவர் எந்த நட்சத்திரத்தில் பயணம் செய்கின்றார்கள், இருக்கின்ற ஸ்தான பலம், பார்வை பலம், சேர்க்கை பலம் மற்றும் நட்சத்திர பலம் இவற்றின் அடிப்படைத்தான் எந்த ஒரு கிரகமும் பலாபலன்களை நன்மையாகவோ அல்லது தீமையாகவோ வழங்கும். இங்கு நாம் முதலில் ராகு பெயர்ச்சிக்குரிய பலன்களையும் பிறகு கேது பெயர்ச்சிக்குரிய பலன்களையும் ஒன்றின் பின் ஒன்றாக காணலாம். முதலாவதாக ராகு. ராகு 10ஆம் இடத்தில் தொழில்ஸ்தானம், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானத்தில் அமர்கின்றார். 10ஆம் இடம் என்பதுதான் வியாபாரம், தொழில், உத்தியோகம் இவற்றை எடுத்து காட்டக்கூடியது. வருமானம் இல்லையெனில் வாழ்க்கையிலே நலம் இல்லை. அப்படி பார்க்கின்ற பொழுது 10இல் பாம்பு அமர்ந்தால் பரலோகத்தை ஆழ்வான் என்பது ஜோதிட பழமொழி. பொதுவாக 10ஆம் இடத்தில் ஏதாவது ஒரு பாவகிரகம் அமர வேண்டும். அப்பொழுதுதான் ஜீவன ரீதியாக ஏற்றத்தை கொடுக்கும். 10ஆம் இடம் சுத்தமாக யாரும் அமராமலும் யாரும் பார்க்காமல் இருந்தாலும் சரி, 10ஆம் இடத்தில் சுபகிரகம் இருந்தால் கேந்திராதிபத்திய தோஷம் என்கின்ற ஒரு தோஷத்தை கொடுத்து விடுகிறது. குருவோ சுக்கிரனோ புதனோ தனித்து 10ஆம் இடத்தில் இருந்தால் அவை கேந்திராதிபத்திய தோஷம். ஆகையால் தான் ஜோதிட விதிகளை பார்க்கின்ற பொழுது 10இல் அசுபகிரகங்கள் அமர்கின்ற பொழுது யோகத்தை வாரி வாரி வழங்குகிறார்கள். அனுபவத்தில் இது கண்கூடாக கை கூடுகிறது. இந்த ராகு கேது பயிற்சியிலே ராகுவாகப்பட்டவர் 10இல் அமர்வது மிக அற்புதமான யோகத்தை தொழில், வியாபாரம், உத்தியோகத்தில் கொடுக்கும். ஒரு நிமிடம் கூட அசராமல் ஓய்வெடுக்க முடியாத ஒரு நிலையாக உங்களுடைய உத்தியோகத்திலும் வியாபாரத்திலும் இருக்கும். பரபர என்று எப்பொழுதும் சுறுசுறுப்பாக வியாபாரத்திலும் சரி, தொழிலிலும் சரி, உத்தியோகத்திலும் உங்களுக்கென்று ஒரு விதமான வேகத்தை கொடுக்கும். அவற்றினால் உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை தான் கொடுக்கும். மிக உழைப்பை கொடுக்கின்ற பொழுது அதற்குரிய ஊதியத்தை பெறுவீர்கள். ஊதியமாகப்பட்டது பன்மடங்கு பிரிந்து பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கக்கூடிய அமைப்பாகவே 10இல் அமர்கின்ற ராகுவால் உங்களுக்கு ஏற்படும். மற்றபடி பார்க்கின்ற பொழுது உடல்நலத்தில் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.
அயாமல் எப்பொழுதும் சுறுசுறுப்பாக உழைத்தாலும் சற்று ஓய்வெடுக்க வேண்டும். அவற்றில் நீங்கள் தியானம் செய்து வந்தாலே போதும். சிறிது நேரம் தனிமையில் அமர்ந்து இறைவனை நாடி அவரையே நினைத்து உச்சரித்தாலே மனம் அமைதி பெறும். எப்பொழுதும் மண்டையிலே உங்களுக்கு ஏதாவது ஒரு செயல் செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்று மூளையிலே இருக்கும். ஆகையால் அவற்றையெல்லாம் நீங்கள் சற்று நிதானமாக செயல்படுகின்ற பொழுது உங்களுக்கு உடல் நலத்தில் எந்த விதமான பிரச்சனையும் வராது. 10இல் அமர்ந்திருக்கின்ற ராகு மிகப்பெரிய பதவி உயர்வை கொடுப்பார். புதிய வியாபாரத்தை துவங்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுப்பார். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு மிகுந்த நன்மைகள் கிடைக்கும். கூட்டு தொழிலாகப்பட்டவர்கள் பங்குதாரர்கள் உங்களிடம் அனுசரணையாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். வியாபாரம் தொழில் செய்பவராக இருந்தால் ஊழியர்கள் உங்களுக்கு உண்மையாக உழைப்பார்கள். எனவே இந்த ராகுவாகப்பட்டவர் 10இல் அமர்கின்ற இந்த 1.5 வருடம் உங்களுக்கு மிகப்பெரிய தன லாபத்தையும் பெரிய அளவிலே வீடு வாங்கக்கூடிய, மனை வாங்கக்கூடிய, வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகத்தையும் எல்லாவற்றிலும் நன்மையை செய்யக்கூடிய அமைப்பாகவே இருக்கிறது. பொதுவாக 10ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கின்ற ராகு யாருடைய வீடு என்றால் அது மிதுனம், புதனுடைய வீடு. உங்களுடைய ராசியாதிபதியான புதனுடைய மற்றொரு வீடு. கன்னி ராசிக்கு புதன் அதிபதி, அவரே தான் மிதுனத்துக்கும் அதிபதி. ஆனால் புதன் கன்னிக்கும் மிதுனத்துக்கும் என்ன வித்தியாசம் கொடுக்கிறார் என்றால், புதனாகப்பட்டவர் மிதுனத்தில் ஆட்சியாக இருப்பார், கன்னியிலும் ஆட்சியாக இருப்பார். ஆனால் நவக்கோள்களிலே ஒரே ஒரு கிரகம் மட்டும்தான் தன் வீட்டிலே ஆட்சியாகவும் உச்சமாகவும் இருக்கக்கூடியவர். அப்படிப்பட்டவர் தான் புதன். புதனாகப்பட்டவர் கன்னியிலே ஆட்சியாகவும் இருப்பார், உச்சமாகவும் இருப்பார். ஆகையால் தான் கன்னி ராசியில் பிறந்தவர்கள் மிகுந்த கணித திறமை உள்ளவர்கள். எந்த ஒரு செயலையும் எளிதாக புரிந்து கொண்டு அவற்றை மிக எளிதாக கையாளக்கூடிய திறமை கொண்டவர்கள். யார் யாராவது ஆலோசனை கேட்டாலும் எல்லாவற்றிலும் ஒரு ஞானம் இருக்கும், அறிவு இருக்கும். அப்படிப்பட்ட எப்பொழுதும் உங்களுக்கு ஒரு வகையான ஒரு தனிமையான தனித்தன்மையான ஒரு யோகத்தை கொடுத்து கொண்டுவார் புதன் பகவான். புதன் பகவான் மிக வீரியமான கிரகம். அவர் ஒரு ராசியிலே 20 நாட்கள் வரைத்தான் இருப்பார். மற்ற கிரகங்கள்லாம் ஒரு மாதக்கோள்களில் ஒரு மாதம், 1.5 மாதம், ஆண்டுக்கோளிலே ஒரு வருடம், 1.5 வருடம், 2.5 வருடம், இவையெல்லாம் இருக்கின்ற பட்சத்தில் புதன் மட்டுமே மிக அதிகமாக மிக குறைந்த நாட்களில் மாறிக்கொண்டே இருப்பார். அப்படிப்பட்ட புதன் தான் சுறுசுறுப்புக்கு காரகன், புத்திக்காரகன் மற்றும் வித்தைக்காரன். ஆகையால் தான் கன்னியிலே பிறந்தவர்களுக்கு வித்தையும் இருக்கும், புத்தியும் இருக்கும். இப்படி பார்க்கின்ற பொழுது இதுவரை ராகுவாகப்பட்டவர் சந்திரனுடைய ராசியான கடகத்தில் இருந்தார். பொதுவாக சூரியனையும் சந்திரனையும் ராகு கேது பிடிக்கக்கூடியவர்கள். சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் என்பது ராகு கேதுவால் தான் ஏற்படுகிறது. ஆகையால் அந்த கடகத்தில் இருந்த ராகு 11ஆம் இடம் என்ற லாபஸ்தானத்தில் இருந்தாலும் பெரிய அளவிலே லாபத்தை கொடுக்கவில்லை என்று பார்க்கின்ற பொழுது அது உண்மை. ஆனால் லாபமாகப்பட்டது ஏதோ ஒரு வகையிலே இருந்து கொண்டுதான் இருந்தது. பல வகையிலே பணவரவு இருந்து கொண்டிருந்தது 11லேருந்து ராகு.
ஆனால் 10ஆம் இடத்துக்கு செல்கின்ற ராகு புதனுடைய வீட்டில் இருப்பதனால் புதனாகப்பட்டவர் உங்களுக்கு எவ்வாறு யோகத்தை வழங்குவாரோ அத்தகைய யோகத்தை தான் அவர் வழங்குவார். தான் இருக்கின்ற ஸ்தானத்தின் அடிப்படையிலே அவர் புதன் எவ்வாறு செயல்படுவாரோ. ஏனென்றால் ராகு கேதுவுக்கு சொந்த வீடு கிடையாது. அவர்கள் எங்கு இருக்கிறார்களோ அந்த வீட்டுக்குரிய கிரகத்துடைய காரகத்துவங்களை எடுத்துக்கொண்டு கிரகித்து கொண்டு அதன் அடிப்படையிலே செயல்படக்கூடியவர்கள். மிக வேகமாக எடுத்துக்கொள்வார் ராகு. கேதுவாகப்பட்டவர் நாணக்காரன் என்றால் மெதுவாக எடுத்துக்கொள்வார். ஆனால் ராகுவை போல் கொடுப்பார் இல்லை, கேதுவை போல் கெடுப்பார் இல்லை என்பார். கேது நாணக்காரன் அல்லவா, நாணத்தை அதிகமாக கொடுத்து எல்லாவற்றிலும் மேதாவித்தனத்தை கொடுத்து எல்லோரையும் அனுசரித்து போகாத ஒரு நிலையை கேது கொடுத்து விடுவார். அதான் கேது கெடுப்பார் இல்லை, கேது கெடுப்பார். ராகுவை போல் கொடுப்பார் இல்லை, கேதுவை போல் கெடுப்பார் இல்லை. இங்கு ராகு புதனுடைய வீட்டில் அமர்வது, ராசியாதிபதியான புதனுடைய வீட்டில் அமர்வது, புதனாகப்பட்டவர் எப்பொழுதெல்லாம் ராகுவுக்கு கோணத்திலும் கேந்திரத்திலும் இரண்டாம் இடத்திலும் வருகின்ற பொழுதெல்லாம் புதனுடைய காரகத்துவங்கள் அவர் மிக அதிகமாக கிரகித்து மிக மிக யோக பலன்களை 10ஆம் இடத்தில் அமர்வதனால் தொழில், வியாபாரம், உத்தியோகம், புதிய தொழில் பெரிய அளவிலே துவங்கக்கூடிய நிலை, பண வரவு மிக அதிகமாக இருக்கும், எதிர்பாராத வகையிலெல்லாம் உதவிகள் கிடைக்கும், வராத கடன்கள் எல்லாம் வந்துவிடும். கடன்கள் வாங்கியிருந்தால் அவர்களெல்லாம் அடைத்து விடுவீர்கள் எளிதாக. வங்கியிலே நீங்கள் ஏதாவது பணம் வேண்டும் என்று லோன் வேண்டும் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தால் அவையெல்லாம் உங்களுக்கு எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு யோக அமைப்பைத்தான் ராகு கொடுப்பார். குறுக்கு வழியிலே சென்றாவது நீங்கள் வெற்றியை பெறக்கூடிய எண்ணத்தையும் அவர் கொடுப்பார். ராகுவாகப்பட்டவர் குறுக்கு சிந்தனையை கொண்டவர். ஏதாவது ஒரு குறுக்கு வழியிலே சென்றாலும் அவற்றை வெற்றிக்குரிய நோக்கத்திலே அந்த பயணத்திலே அந்த பாதையிலே அவர் அமைத்து கொடுத்து விடுவார். வெற்றி தானே முக்கியம் இந்த கலியுகத்திலே. அவையெல்லாம் உங்களுக்கு இந்த ராகு பெயர்ச்சியிலே உங்களுக்கு மிக எளிதாக இருக்கும். அரசாங்கத்திலே மிக உயர் பதவிகளை பெறக்கூடிய யோக அமைப்பை கொடுப்பார். 10ஆம் இடத்தில் ராகு இருந்தாலே அரசு துறையிலே அரசியலிலே மிக உயர்ந்த பதவியிலே இருப்பார்கள். அரசாங்க அதிகாரிகள், அரசியல் தலைவர்களுடைய ஆதரவும் அவர்களுடைய உதவியும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோக அமைப்பைத்தான் 10இல் அமர்ந்திருக்கின்ற பாம்பு உங்களுக்கு செய்யவிருக்கின்றார். எனவே இந்த ராகுவாகப்பட்டவர் இருக்கின்ற ஸ்தானத்தின் அடிப்படையிலே புதனாக இவ்வாறு செயல்படுவார் என்பதை நான் கூறினேன். மேலும் சனியோடைய பார்வையும் குருவோடைய பார்வை ஆண்டு இறுதியிலும் பெறப்போகிறார். சனி என்பவர் உங்களுடைய ராசிக்கு யோகக்காரகன், 5ஆம் இடத்துக்கு அவருடைய பார்வையை ராகு பெறுவது ஒரு வகையிலே நன்மையே. சனியை போல் ராகு, செவ்வாயை போல் கேது என்பார்கள். எனவே சனியை போல் ராகு செயல்படுவார் என்றால் சனி பார்வை பெறுவதனால் முழுமையாக புதனாகவும் சனியாகவும் அவர் செயல்பட இருக்கின்றார். இது ஒரு வகையில் உங்களுக்கு மிகுந்த யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே தெரிகின்றது. இவ்வாறு பார்க்கின்ற பொழுது யாருடைய பார்வை பெறுகிறார்? சனியுடைய பார்வை. யாருடைய வீடு? புதனுடைய வீடு. இனி நட்சத்திரம் என்ன, எவ்வாறு பயணம் செய்கின்றார் என்று பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு மார்ச் மாதம் 7ஆம் தேதி முதல் செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி வரை புனர்பூச நட்சத்திரம் என்கின்ற குருவோடைய நட்சத்திரத்தில் பயணம் செய்கின்றார்.
அவ்வாறு பார்க்கின்ற பொழுது உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துக்கும் 7ஆம் இடத்துக்குரியவருடைய நட்சத்திரத்தில் பயணம் செய்கின்ற ராகு சனி பார்வையும் புதன் வீடும் குரு நட்சத்திரமாக இவ்வாறு பார்க்கின்ற பொழுது குரு என்பவர் நவகிரகங்களில் முழுசுவர். அவருடைய நட்சத்திரத்தில் எந்த ஒரு கிரகம் பயணம் செய்தாலும் யோகத்தன்மையை பெற்றுவிடுகிறது. யோக பங்கம் எல்லாம் நிவர்த்தியாகி தோஷ நிவர்த்தியாகி இவையெல்லாம் நன்மையை கொடுக்கக்கூடிய வகையாகவே குரு நட்சத்திரமான புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி போன்ற நட்சத்திரங்கள் கிரகங்கள் இருந்தாலே அவை யோகமே என்று எடுத்துக்கொள்ளலாம். இவ்வாறு புனர்பூச நட்சத்திரத்தில் பயணம் செய்கின்ற ராகு 4ஆம் இடத்துக்குரிய சுகஸ்தானத்திற்குரிய நட்சத்திரத்தில் பயணம் செய்வதனால் புதிதாக வீடு வாங்கக்கூடிய யோக அமைப்பெல்லாம் இந்த காலங்களிலே உங்களுக்கு அவர் ஏற்படுத்தி கொடுப்பார். வீடு கடன் இருந்தால் அவையெல்லாம் அழைத்து கொடுக்கக்கூடிய பண வரவையும் உங்களுக்கு கொடுப்பார். இவை உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு நிலையாகவே இருக்கிறது. அதன் பிறகு செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதி முதல், அதாவது செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதி 2019 முதல் மே மாதம் 20ஆம் தேதி 2020 வரை தன்னுடைய சொந்த சாரமான திருவாதிரை நட்சத்திரத்தில் பயணம் செய்கின்றார். பொதுவாக எந்த ஒரு கிரகமும் தன்னுடைய சுயசாரத்தில் பயணம் செய்தாலே அவை யோகத்தன்மையை பெறுகின்றது. இங்கு ராகுவாகப்பட்ட தன்னுடைய சுயசாரத்தில் பயணம் செய்கின்ற பட்சத்தில் குரு பார்வை, மேலும் சனி பார்வை இவையெல்லாம் பெறுகின்ற இந்த ரீதியிலே உங்களுக்கு மிக மிக நல்ல யோக பலன்களை எல்லாம் பெறக்கூடிய அமைப்பாக ஆண்டு இறுதியிலே இருக்கின்றது. ஆண்டு இறுதியிலே உங்களுக்கு நவம்பர் மாதம் டிசம்பர் மாதத்தில் ஒரு மிகப்பெரிய யோகங்கள் அமையவிருக்கின்றது ராகுவால். தொழில் என்பது பார்க்கின்ற பொழுது மிக வேகமாக அதிவேகமாக அவற்றில் அபிவிருத்தி ஏற்படக்கூடிய அமைப்பாக 2019 இறுதி மாதமான நவம்பர் மாதம் டிசம்பர் மாதத்தில் உங்களுக்கு இருக்கிறது. இவ்வாறு உங்களுக்கு மே மாதம் 20ஆம் தேதி 2020 வரை திருவாதிரை நட்சத்திரத்தில் பயணம் செய்தவர் மே மாதம் 21ஆம் தேதி முதல் செப்டம்பர் மாதம் 23ஆம் தேதி 2020 வரை செவ்வாயுடைய சாரமான மிருக சீஷ்ர நட்சத்திரத்தில் பயணம் செய்கின்றார். புதனுக்கு ஜென்ம பகை யார் என்றால் அது செவ்வாய் பகவான். ஆகையால் பகை கிரகத்துடைய சாரத்தில் பயணம் செய்கின்ற ராகுவுக்கு செவ்வாய் எப்பொழுதும் பகையாகவே எண்ணம் கொண்டவர்கள். இவ்வாறு பார்க்கின்ற பொழுது இந்த காலங்களிலே சற்று நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இதுவரை யோகத்தை கொடுத்து வந்தவர் அந்த யோகத்தை எல்லாம் பிடுங்கக்கூடிய ஒரு எண்ணத்தை ஏற்படுத்திக் கொள்வார். ஆகையால் அந்த நேரத்திலே புதிய முதலீடுகள் செய்வதை தவிர்ப்பது நல்லது. எனவே மே மாதம் 21ஆம் தேதி முதல் செப்டம்பர் மாதம் 23ஆம் தேதி வரை சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தசாபுத்தி அந்தரங்கள் சிறப்பாக இருந்தால் உங்களுக்கு செவ்வாயால் எந்த விதமான கெடுபலன்களும் ஏற்படாத ஒரு கட்டுக்கோப்பான ஒரு எண்ணத்தை கொடுத்து விடுவார். எவற்றிலும் கவனம் சிதறாமல் நிதானமாக இவை செய்யலாமா வேண்டாமா என்கின்ற எண்ணத்தையும் அவற்றின் முனைப்பையும் காட்டக்கூடிய அமைப்பு தசாபுத்தி அந்தரங்கள் சிறப்பாக இருந்துவிட்டால், ஒருவேளை உங்களுடைய ஜனன ஜாதகத்தின் அடிப்படையிலே தசாபுத்தி அந்தரங்களும் சிறப்பாக இல்லை என்றால் நீங்கள் அப்பொழுது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இறை வழிபாட்டின் மூலம் இவற்றையெல்லாம் தவிர்க்க முடியும். செவ்வாய்க்கிழமை அன்று விரதம் இருப்பது அல்லது சஷ்டி தினத்தன்று விரதம் இருந்து முருகனை வழிபடுவது இவையெல்லாம் செவ்வாயால் கெடுபலங்கள் ஏற்படாத ஒரு நிலை இருக்கும். மேலும் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்து வந்தாலே உங்களுக்கு எல்லாவற்றிலும் நன்மை இருக்கும். குறிப்பாக கன்னிராசியில் பிறந்தவர்கள் பெருமாளை வணங்குவது மற்றும் ஆஞ்சநேயரை வணங்குவது யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இறை வழிபாட்டு முறையாகும். இவ்வாறு ராகுவாகப்பட்டவர் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பயணம் செய்கின்ற காலங்களில் சற்று எச்சரிக்கையாக இருந்தாலே போதும். வாகனம் ஓட்டும் பொழுது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அலைபேசியிலே பேசிக்கொண்டு வாகனத்தை ஓட்டாமலும் காரிலே செல்பவர்கள் சீட் பெல்ட் அழுத்து செல்வது நல்லது. இவையெல்லாம் கவனத்தில் கொள்ளுங்கள். இனி நாம் கேதுக்குரிய பலன்களை பார்ப்போம். ஞானக்காரகன் என்று அழைக்கப்படுகின்ற கேதுவாகப்பட்டவர் 5ஆம் இடத்திலிருந்து 4ஆம் இடத்திலே குருவுடைய வீட்டுக்கு வருகிறார். குருவாகப்பட்டவர் போதகர், எல்லோருக்கும் நல்லது சொல்லக்கூடியவர். அவருடைய வீட்டில் கேது அமர்வது, அதுவும் கேந்திரத்தில் அமர்வது மிக நல்ல யோக பலன்களை கொடுக்கும். தான் இருக்கின்ற வீட்டுக்குரிய காரகத்துவங்களை எடுத்துக்கொள்வார், ஞானத்தை கொடுப்பார், இறை வழிபாட்டை கொடுப்பார். எந்த இறைவனை வழிபட்டால் யோகம் கிடைக்கும் என்பதை தெரிய வரும். அதை நீங்கள் முறையாக செய்து வருவீர்கள். கேதுவாகப்பட்டவர் மிக வேகமாக செயல்படாமல் நிதானமாக செயல்படக்கூடியவர். திசைகளிலே மிக குறைந்த திசைகள் என்று எடுத்துக்கொண்டால் 6 வருடம் நடக்கக்கூடியது சூரிய திசை. அதற்கு பிறகு என்றால் கேது மற்றும் செவ்வாய் 7 வருடங்கள். இவ்வாறு குறைந்த வருடங்கள் நடக்கக்கூடிய திசை தான் கேது திசை. எனவே கேதுவாகப்பட்டவர் உங்களுக்கு 4ஆம் இடத்தில் சனியோடு சேர்க்கை பெறுவது, 5ஆம் இடத்துக்குரிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்குரிய சனியோடு சேர்க்கை பெறுகின்ற ஞானக்காரகன் கேதுவாகப்பட்டவர் ஞானத்தை கொடுப்பார். பூர்வ புண்ணியத்தின் அடிப்படையிலே எல்லா விதமான யோகத்தையும் கொடுப்பார். இவ்வாறு 4ஆம் இடம் என்ற சுகஸ்தானத்தில் கேது இருப்பதால் செவ்வாயை போல் கேது என்பார்கள். எனவே செவ்வாய் தான் நிலக்காரகன். ஆகையால் சகோதர வகையிலே சிறிது பிரச்சனைகள் இருக்கும், இளைய சகோதர வகையிலே. ஆனால் மற்றபடி பார்க்கின்ற பொழுது அவராலும் உங்களுக்கு எல்லாவற்றிலும் நன்மையும், நிலம் வாங்கக்கூடிய ஒரு பண வரவையும், அவற்றை நீங்கள் சரியான ஒரு முதலீடாக நல்ல இடத்தை வாங்கக்கூடிய ஒரு யோக அமைப்பையும் கேது பகவான் உங்களுக்கு அருள் பாவிப்பார். கேது பயணம் செய்கின்ற நட்சத்திரங்கள் என்று பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு மார்ச் மாதம் 7ஆம் தேதி முதல் மே மாதம் 7ஆம் தேதி வரை உத்திராட நட்சத்திரம் என்கின்ற சூரியனுடைய நட்சத்திரத்தில் பயணம் செய்கின்றார். கன்னி ராசிக்கு சூரியன் விரையாதிபதி. ஆனால் சூரியன் என்பது நட்பு கிரகம் என்றாலும் 12ஆம் இடத்துக்குரியவர். எனவே உத்திராட நட்சத்திரத்தில் பயணம் செய்கின்ற கேது விரயத்தை கொடுப்பார். அது மருத்துவ செலவாக கூட இருக்கலாம். மருத்துவக்காரகன் தான் கேது பகவான், செவ்வாய் பகவான். அப்படி பார்க்கின்ற பொழுது கேதுவால் உங்களுக்கு சிறிது மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். தாய் வழியிலே உங்களுக்கு சில செலவுகள் ஏற்படலாம். இவையெல்லாம் பெரிய அளவில் பாதிப்புகள் கொடுக்காத வகையாக எப்படி இருக்கும் என்றால், குருவுக்கு 2ஆம் இடத்தில் கேது இருப்பதனால் அவையால் உங்களுக்கு நல்லதே நடக்கும். இவ்வாறு பார்க்கின்ற பொழுது உத்திராட நட்சத்திரத்தில் பயணம் செய்தவர் மே மாதம் 8ஆம் தேதி முதல் 2020 ஜனவரி மாதம் 15ஆம் தேதி வரை அவர் பூராட நட்சத்திரம் என்கின்ற சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் பயணம் செய்வார். ஒரு சேர சனியும் கேதுவும் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் பயணம் செய்வது மிக அற்புதமான யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாகும். நான் முதலிலே கூறியவாறு சுக்கிரன் தான் உங்களுக்கு முதன்மையான யோகக்காரகன். கேது சனியோடைய சேர்க்கையும் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் பயணம் செய்வது உங்களுக்கு இத்தகைய காலங்களிலே மிக யோக பலன்களை பாக்கியத்தை கொடுக்கும். திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும், விபரீத ராஜயோகம் ஏற்படும், புதிதான ஒரு சிந்தனைகள் செய்து அவற்றை நீங்கள் வெற்றிகரமாக முடித்து காட்டுவீர்கள். சுக்கிரனுடைய நட்சத்திர சனியும் கேதுவும் பயணம் செய்கின்ற இந்த காலங்கள் உங்களுக்கு மிகுதியான யோகமான காலங்களே. ஜனவரி மாதம் 16ஆம் தேதி முதல் 2020 ஜனவரி மாதம் 16ஆம் தேதி முதல் செப்டம்பர் மாதம் 23 2020 வரை அவர் மூல நட்சத்திரம் என்கின்ற தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் சுயசாரத்தில் பயணம் செய்கின்றார். அப்பொழுது அவர் குருவோடையும் சேர்க்கை பெறுகிறார். குரு கேது சேர்க்கை என்பது கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சேர்க்கையாகும். நாணக்காரகனும் புத்திக்காரகனும் சேர்ந்திருந்தாலே இயற்கையான நாணம் அவங்களுக்கு எப்பொழுதும் இருக்கும். எல்லாவற்றிலும் அவர்களுக்கு பரிச்சித்தம் இருக்கும். இவையெல்லாம் பார்க்கின்ற பொழுது இந்த குரு கேது சேர்க்கையாகப்பட்டது இந்த காலங்களில் மிக அற்புதமான யோக பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். 4ஆம் இடத்தில் குருவும் கேதுவும் சேர்க்கை பெற்று 10ஆம் இடத்தை பார்வை செய்கிறார், ராகுவை பார்வை செய்கிறார். இப்படி பார்க்கின்ற பொழுது குரு கேது சேர்க்கையால் கேது மூல நட்சத்திரமான தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் பயணம் செய்கின்றார். இந்த காலங்களிலே உங்களுக்கு அற்புதமான யோக பலன்கள் ஏற்படும். மூல நட்சத்திரம் ஆஞ்சநேயருடைய நட்சத்திரம். எனவே சனிக்கிழமை அன்றோ அல்லது வேலைக்கிழமை அன்றோ ஆஞ்சநேயர் வழிபட்டு வந்தால் அவருடைய அருளால் உங்களுக்கு எல்லாவற்றிலும் நன்மையும் யோகமும் பெறும். கேதுவை பொறுத்தவரை இந்த பயிற்சியிலே பெரிய அளவிலே கெடுபலங்கள் இல்லாத ஒரு நிலையாக இருக்கு. ஆனால் ராகு மிக அற்புதமான யோக பலன்களை எல்லாம் உங்களுக்கு அருள் புரிவார் என்பதை உங்களுக்கு தெரிய வருகிறது. இவ்வாறு பார்க்கின்ற பொழுது இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு எல்லாவற்றிலும் யோகத்தை கொடுக்கக்கூடிய பயிற்சி. இந்த பயிற்சியிலே இரண்டு முக்கிய பயிற்சிகள் நடக்கிறது. அதாவது நவம்பர் மாதம் 5ஆம் தேதி 2019 குரு பெயர்ச்சி திருகணிதத்தின் அடிப்படையிலே. அதன் பிறகு என்று பார்க்கின்ற பொழுது ஜனவரி மாதம் 24ஆம் தேதி 2020 சனி பெயர்ச்சி. சனியாகப்பட்டவர் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தில் 5ஆம் இடத்துக்கு தன்னுடைய சொந்த வீட்டுக்கு செல்கிறார். அவை உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அப்பொழுது குருவும் சனியும் ஆட்சியாக இருப்பார்கள். குரு 4ஆம் இடத்தில் தன் சொந்த வீட்டில் இருப்பார். 5ஆம் இடத்தில் சனி ஆட்சியாக தன் சொந்த வீட்டில் இருப்பார். இரண்டு முக்கிய கிரகங்கள் ஆட்சியாகவும், அடுத்ததாக ஆண்டுக்கோள்களே ராகு கேதுவாகப்பட்டவர் 4 10 இருக்கிறார். கேது 4லும் 10 ராகு. இப்படி பார்க்கின்ற பொழுது ஆண்டுக்கோள்களிலே 4 கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக இருப்பதனால் கன்னி ராசியை பொறுத்தவரை இந்த குரு பெயர்ச்சி மற்றும் சனி பெயர்ச்சிக்கு பிறகும் யோகங்கள் மிக அதிகமாகவே தொடரும் என்று நான் தெரிவுபடுத்திக் கொள்ள விரும்புகின்றேன். இதுவரை நாம் பார்த்தது கன்னி ராசி அன்பர்களுக்கான ராகு கேதுக்குரிய பெயர்ச்சிகள். குரு பெயர்ச்சி மற்றும் சனி பெயர்ச்சி தனி பதிவாக அவற்றை நான் மிக விரைவில் ஏற்றவிருக்கின்றேன். அவற்றின் மூலமும் உங்களுக்கான யோக பலன்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம் என்று கூறி, இந்த வீடியோ பிடித்திருந்தால் கீழே இருக்கின்ற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து என்னை நீங்கள் ஃபாலோ செய்யலாம்.
உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்யும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். லைக் பட்டனையும் கிளிக் செய்யும்படி கேட்டுக்கொள்கின்றேன். நான் வணங்கும் குருமார்களும் சித்தர்மார்களும், நான் வணங்கும் பார்வதி தேவியும் சிவபெருமானும் கன்னி ராசி அன்பர்களான உங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சியிலே எல்லா விதமான யோகத்தையும் மேன்மையும் சந்தோஷத்தையும் வெற்றியும் தருவார்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.